Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில். ஸோ இன்னைக்கு நம்ம மூணாவது வாரமாக சாய் அற்புதங்களில் ஒரு சிஸ்டர் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்ட மிராக்கிள் தான் ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் அலாங் வித் that நீங்கள் தம்ப்நெயிலே வந்து பார்த்துருப்பீங்க, கீழவயலூர் பாபா கோயிலை பற்றியுமே நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோ நான் பண்ணுறதுமே வந்து ஒரு மிராக்கிளாக தான் நான் வந்து கன்சிடர் பண்ணுறேன். ஒருத்தவங்களோட மிராக்கிள் ஷேர் பண்ணுறதுல என்னோட ஒரு மிராக்கிளும் இருக்குது. ஸோ அதை நான் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிஸ்டர் வந்து சென்னையில் வந்து படிக்கிறாங்க. இவங்க வந்து எனக்கு லாஸ்ட் சண்டே வந்து என்கிட்ட வந்து கால் பண்ணி பேசினாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பேக் ஸ்டோரி வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நான் இப்போ இந்த Sai arputhangal ஆரம்பித்து ஃபோர்த் வீக் ஆச்சு இப்போ. ஸோ ஃபஸ்ட்டு தேர்ஸ்டே வந்து நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுமே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சாட்டர்டே நைட் ஒரு எட்டரை மணி இருக்கும். எனக்கு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. ஒரு பாட்டி வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. நந்தினியா அப்படின்னா, நான் நந்தினி தான் பேசுகிறேன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து நான் சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா, உன் வீடியோஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் எப்படியாவது உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பார்த்தா நீங்கள் நம்பர் கொடுத்துட்டீங்க, அதான் உங்களுக்கு கால் பண்ணேன், நான் உங்ககிட்ட பேசலாம் தானே அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம், தாராளமாக பேசுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்டத்தட்ட என்கிட்டயும் அவர்கிட்டயும் பாட்டி வந்து பேசினாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நான் இன்னொரு சமயம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன ஆயிடுச்சு, பாட்டி வந்து அன்றைக்கி என்கிட்ட பேசிட்டு வச்சுட்டாங்க. ஸோ இது இப்படியே வந்து முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் தேர்ஸ்டே போன வாரம் வியாழக்கிழமை நானும் இவரும் வெளியே போயிருக்கோம். கரெக்டாக அதே பாட்டி நம்பர்லேருந்து எனக்கு கால் வருது. பாட்டி நல்லா இருக்கியாமா, சாப்பிட்டியா எல்லாம் பேசிட்டு, உனக்கு கீழவயலூர் தெரியுமா, திருச்சி பக்கத்தில் இருக்க பாபா கோயில் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, எனக்கு அக்கரைப்பட்டி சவுத் ஷீரடி பாபா கோயில் தான் தெரியும், அங்கே தான் நான் போயிருக்கேன் அப்படின்னா. இல்லைம்மா, அங்கே கோயில் வந்து இப்போ கட்டிட்டு இருக்காங்க, ஃபெப்ரவரி டென் வந்து அங்கே கும்பாபிஷேகம் ஆக போகுது, துவாரகமாயி துணியெல்லாம் கட்டுறாங்க ஷிரடி மாதிரியே, உன்னால் முடிஞ்சது நீ ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுமா அப்படின்னாங்க. ஸோ தேர்ஸ்டேவே அது வந்து கேட்டனால எனக்கு ரொம்ப ஹாப்பி இருந்துச்சு. கண்டிப்பாக பாட்டி நான் நெக்ஸ்ட் மந்த் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். நீ எதுவும் தப்பாலாம் நினச்சிக்காதம்மா, இந்த மாதிரி பாட்டி கேட்குறேன் அப்படின்னாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை பாட்டி, நான் கண்டிப்பாக வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீ சகலமும் சாய் சேனல் இந்த மாதிரி நிறையா சேனல்ஸில் பாருமா, எல்லாருமே இதில் வந்து சொல்கிறாங்க, உனக்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வேணா கூட என்கிட்ட கேளு, என் பையன் நம்பர்லேருந்து உனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. ஓகே பாட்டி அப்படின்னு விட்டாச்சு. நெக்ஸ்ட் ஒரு டூ டேஸ் கழிச்சு அகைன் சண்டே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மார்னிங் அந்த டைமில் நான் வந்து நினச்சிட்டு இருக்கேன், ஜனவரி பிறந்ததுமே நம்ம கண்டிப்பாக வந்து கீழவயலூர் கோயிலுக்கு வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ நான் ஏர்ன் பண்ணுறதுலேருந்து என் ஹஸ்பண்ட், என் அப்பா ஏர்ன் பண்ணுறது, ஸோ எல்லாத்தையும் வந்து சேர்த்து ஒரு அமௌண்ட்டாக நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து விட்டேன். லேட்டர் மத்தியானத்துக்கு மேலே நான் கொஞ்சம் பேக்கிங் ஒர்க்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு வாட்ஸ்அப்பில் திடீர்னு ஒரு டெக்ஸ்ட் வருது, ஹாய் அக்கா அப்படின்னு வருது. I very very new, புதுசாக யாராவது பண்ணுறாங்களா, பாபா மிராக்கல் ஷேர் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கடா அப்படின்னு பேசினேன். என் லைஃப்பில் மிராக்கல் வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு வாய்ஸ் மெசேஜ் எல்லாமே அனுப்புறாங்க. அனுப்பிச்சு முடிச்சோன்னு கீழே பார்த்தீங்கன்னா அந்த கீழவயலூர் கோயிலோட அந்த ப்ரௌஷர் ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பிச்சாங்க. எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு, என்னடா இந்த பொண்ணு என்னடா இதை வந்து அனுப்புறா அப்படின்னு. ஸோ நான் அந்த பொண்ணோட லைஃப்பில் என்ன மிராக்கிள் நடந்தது அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இந்த கீழவயலூர் பாபா கோயிலோட இதுக்கு வரலாம். ஸோ அவங்க வந்து ஒரு காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட். அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாபானா யாருனே வந்து தெரியாதான். பட் இப்போ வந்து அவங்களுக்கு she is just I think twenty twenty one years தான் இருக்கும். அவங்களுக்கு இருக்கிற பக்தி பார்த்தீங்கன்னா நிஜமாலே வந்து it's very huge. அந்த அளவுக்கு வந்து பாபா மேலே வந்து ஒரு பிரேமையோடு வந்து அவங்க பேசுகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பாபானா வந்து யாருனே தெரியவே தெரியாதான். யார் இவர், எல்லாத்துக்கும் அற்புதம்லாம் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க, நிறைய நல்லதெல்லாம் செய்கிறான்னு சொல்கிறாங்க, யார் இவர், நம்ம எப்படி இவரை கும்பிடுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கையில அந்த வாரம் கரெக்டாக அவங்க வீட்டுக்கு ஒரு ஆன்மீக மலர் வருது. ஆன்மீக மலரில் யூஸ்வலி ஒரு லேமினேட்டட் ஃபோட்டோ மாதிரி வரும், அப்பப்போ வரும்னு நினைக்கிறேன் நான். ஸோ அந்த வாரம் கரெக்டாக அந்த ஃபோட்டோ வந்து பாபாவோட ஃபோட்டோ வருது. அதை உடனே அவங்க ரூமோட வாலில் ஸ்டிக் பண்ணி வச்சுட்டு அதுலேயும் வந்து பாபாவை எப்பயும் அவங்க கும்பிட்டு இருந்திருக்காங்க. லேட்டர் வந்து இவரை பற்றி நம்ம இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா சாய் சத்சரிதம் வாங்கி அவரோட வாழ்க்கை ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து படிக்கிறாங்க. ஸோ நிறைய நிறையா லவ் வருது பாபா மேலே. பாபாவோட ஆர்டன்ட் ஒரு டிவோட்டி ஆயிடுறாங்க அவங்க. லேட்டர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே சாய் சச்சம் வந்து சப்தாகம் மாதிரி பண்ணலான்னு பிளான் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று படிக்கலாம். அவங்க காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்டுங்கிறனால மொத்தமாக படித்து முடிக்க முடியாது, ஒவ்வொரு நாள் நம்ம ஒவ்வொன்று படிக்கலாம் இப்படிலாம் பிளான் பண்ணுவாங்களாம். ஆனால் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி டைம் அவங்க சாய் சச்சரிதம் படித்து கம்ப்ளீட் பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா லைஃப்பில், இல்லைன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து அந்த ப்ராப்ளம் பெரிய லெவலில் போகாமல் சுமூகமாக முடிஞ்சிடுற மாதிரி ஆகுமா. இப்படி தான் வந்து ஒரு தடவை வந்து அவங்க படிக்கலான்னு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு ஹெட்செட் மாதிரி இயர்பட்ஸ் வந்து காணாமல் போயிருதான். அந்த இயர்பட்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஸ்பெஷலான விஷயமா. ஏன்னா பீயிங் எ காலேஜ் ஸ்டூடெண்ட் அவங்க பார்ட் டைம் ஜாப் போய் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அதை வாங்கியிருக்காங்க. அது காணாமல் போகணும், என்னடா இது ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சம்பாரிச்சு வாங்கினா இப்படி காணாமல் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அடுத்த நாளே அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு மண்டே நடக்குது, அன்னைக்கு தான் சச்சரிதமோட ஃபஸ்ட் சாப்டர் அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, நம்ம டெய்லி ஒவ்வொன்றா படிச்சு ஐம்பது நாளாக நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். அந்த அன்னைக்கு இது நடந்தனால அடுத்த நாள் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பாபா இந்த ரெண்டு நாள் நீங்கள் எனக்கு இதை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டீங்கன்னா நான் அப்படியே இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து மொத்த எல்லா சாப்டர்ஸையுமே நான் படிச்சு முடிச்சிடறேன்னு நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே போய் பார்க்குறாங்களாம், எந்த இடத்துல வந்து அவங்க காணோம் காணோம் தேடிட்டு இருந்தாங்களோ அதே இடத்துல எதேச்சியாக போய் அவங்க காலேஜில் அவங்க பெஞ்ச் கிட்ட வந்து பார்க்குறாங்க, அதே இடத்துல இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சா. ஸோ அந்த ஒன் வீக்கில் வந்து அதை படித்து முடிச்சுட்டாங்களாம். இதே மாதிரி உங்கள் காலேஜ்லாம் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக இருந்த மாதிரி இருந்திருக்காங்க. அந்த சமயத்துலேயும் வந்து சாய் சச்சரிதம் படிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்திருக்காங்க, எவ்ரி டைம் அந்த செவன் டேஸ்க்குள்ளே சாய் சச்சரிதம் படித்து முடிச்சோம்னா எய்தர் பாபா கனவுல வந்து காட்சி கொடுப்பாரு, இல்லைன்னா யார் மூலியமா வந்து பேசுவார் அப்படின்னு. ஸோ அவங்க அப்படியே வெயிட் பண்ணிருக்காங்க, ஓகே இந்த டைம் நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு. கரெக்டாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, செவன்த் டே அவங்க முடிகிற அன்னைக்கு பாபா வந்து அவங்க கனவுல வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக நீங்கள் காலேஜ்லாம் போய் பிளேஸ் ஆயிடுவேன், எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணின்னு வந்து சொல்லியிருந்திருக்காரு, ஒரு வாக்கு மாதிரி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவங்க வந்து சூப்பராக ஒரு காலேஜில் பிளேஸ் ஆகி நீங்கள் நல்லபடியாக படிச்சுட்டு இருக்காங்க. லேட்டர் ஆஃப்டர் இயர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு நடந்த மிராக்கள் ரொம்ப ரீசெண்டாக நடந்துன்னு என்கிட்ட சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஏதோ மனசில் ஏதோ ஒரு வருத்தம் போல் கோயிலில் போய் கீழவயலூர் பாபா கோயில் திருச்சியில் அங்கே போயிட்டு பாபா வந்து கும்பிட்டு நின்றுட்டு இருந்திருக்காங்க. எனக்கு வந்து எல்லாம் சரியாகணும் பாபா, எனக்கு லைஃப்பில் இருக்கிறதெல்லாம் வந்து எனக்கு சரி பண்ணி விடுங்க அப்படின்னு. டக்குன்னு அந்த இடத்துல வந்து பள்ளியோட சத்தம் வந்து உங்களுக்கு கேட்டிருக்கு. ஸோ அவங்க நினைக்கிறாங்க, கோயிலில் இப்போ பள்ளி சத்தம் போட்டால் என்னது அப்படின்னு நினச்சிட்டு ஓகே சரி பண்ணிடுவார் தான் போல அப்படின்னு நினச்சிட்டு வராங்க. நெக்ஸ்ட் தேர்ஸ்டே எகெயின் அவங்க அந்த கோயிலுக்கு போய் கும்பிடும்போது பார்த்தா அவங்க லைஃப்பில் அதாவது ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணி நிறைய ப்ராப்ளம்ஸ்ன்னு நினச்சாங்க இல்லைங்களா, அதில் எல்லாமே வந்து ஒரு முக்கால்வாசி வந்து அவங்களுக்கு வந்து குறைஞ்சிருச்சான், அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து குறைஞ்சிருச்சான். ஸோ இதை ஷேர் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலுக்கு வந்து அந்த கோயிலுக்கு வந்து அவங்க நானும் ஒரு கமிட்டி மெம்பராக அதில் வந்து இருக்கேன்க்கா, I am also part of it. So நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது, துணி வந்து அந்த கோயிலில் கட்டி கட்டிட்டு இருக்காங்க. அதாவது துவாரகமாயி ஷிரடியில் எப்படி வந்து துவாரகமாயி கருங்கல்லால் கட்டியிருக்காங்களோ அதே மாதிரி வந்து இங்கேயுமே வந்து கட்டுறாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீடியோவில் வந்து நீங்கள் சொல்லுங்கக்கா, ஆல்ரெடி நிறையா சேனல்ஸும் நிறையா பேர் சொல்கிறாங்க, என்னோட மிராக்கிளையும் ஷேர் பண்ணிட்டு நீங்கள் இதுக்குமே வந்து சொல்லுங்கக்கா அப்படின்னாங்க. ஸோ அதான் இன்னைக்கு உங்கள் எல்லார்கிட்டையுமே நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சது. ஸோ அந்த மெசேஜ் பார்த்துட்டு எனக்கு பயங்கரமாக ஷாக்கிங் ஆயிடுச்சு. Because அதுக்கு முந்தின வாரம் வியாழக்கிழமை தான் அந்த பாட்டி கூப்பிட்டு என்கிட்ட நீ இது பண்ணுமா, கான்ட்ரிபியூட் பண்ண அப்படின்னாங்க. பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை இந்த பொண்ணு அவளோட மிராக்கிள் வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு நீங்களுமே இதுக்கு வந்து பண்ணுங்கக்கா, இதை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொன்னால எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். அண்ட் மோர் ஓவர் என்ன ஒரு like I am a device, இது எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்குற ஒரு குட்டி டிவைஸ் மாதிரி தான். ஓகே, நிறையா பேத்துக்கு இதை தெரியப்படுத்திருக்கு, ஆல்ரெடி நிறைய சேனல்ஸ் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டில் நம்மளோட சேனல்லையுமே இதை பற்றி போடணும் அப்படின்னு பாபா வந்து நினச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் வந்து நினச்சி இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த கோயிலோட டீட்டெயில்ஸ், இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களால் எவ்வளோ முடியுமோ கண்டிப்பாக வந்து அந்த அமௌண்ட்டை வந்து கோயிலுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றுமே பாபாவோட உத்தரவுப்படி தான் அங்கே வந்து நடக்குதான். அங்கே இருக்கிற பாபா ரொம்ப அழகாக இருக்காராம், ரொம்ப சக்தி வாய்ந்த பாபானாவே சக்தி வாய்ந்தவர் தான். அங்கே இருக்கிறவங்க வந்து ரொம்ப வந்து வைப்ரேஷன் வந்து அதிகம், நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது திருச்சியில் இருந்தீங்க, அந்த வீடியோ சாரி அந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் திருச்சி சைடு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒன்ஸ் இன் அ வைல் நம்ம திருச்சிக்கு போய் அந்த கீழவயலூரில் இருக்க பாபா வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பார்க்கலாம். பிப்ரவரி டென் அந்த கோயிலில் வந்து அந்த துவாரகமையை வந்து அந்த செரிமனி ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த துணி வந்து அன்னையிலிருந்தா வந்து இது பண்ண போகிறாங்க. அந்த துணியில் வந்து அந்த அக்னி வந்து அன்னையிலிருந்தா வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி இது பண்ண போகிறாங்க. ஸோ ஃப்ரம் then on எல்லாத்துக்குமே வந்து அங்கே வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து உதி பிரதா பிரசாதம் எல்லாமே வந்து கிடைக்கும். அண்ட் அந்த கோயிலில் வந்து பாபா மட்டும் கிடையாதா, விநாயகர், முருகர், அம்பாள் விக்கிரகம் எல்லாமே அந்த கோயிலில் வந்து இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது அந்த கோயில். எனக்குமே அவங்க நிறையா ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே நான் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அண்ட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்.
நீங்கள் அதை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. லேட்டர் அதில் வந்து கீழே ஜிபே நம்பர் ஒன்று ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து கூகுள் பேலேயே பே பண்ணுறீங்கன்னா அந்த ஜிபே நம்பர் தான் வந்து வாட்ஸ்அப் நம்பருமே. அந்த நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களோ மறக்காமல் அதே நம்பருக்கு நீங்கள் என்ன அமௌண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர், அட்ரஸ், மொபைல் நம்பர் இது மறக்காமல் வந்து அனுப்பிச்சிடுவீங்களா. ஸோ that அவங்க கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லார் வீட்டுக்கும் இது கான்ட்ரிபியூட் பண்ண எல்லாத்துக்குமே வந்து உதி பிரசாதம், கோயிலேருந்து மற்ற பிரசாதங்கள் எல்லாமே அனுப்புவாங்களாம். ஸோ கீழவயலூர் பாபா கோயிலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக அந்த ஜிபே நம்பரோட வாட்ஸ்அப்கே வந்து நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுற amount, name, phone number, address இது மூணையும் கண்டிப்பாக வந்து அனுப்பிச்சிடுங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி ஒரு இதில் வந்து குட்டியாக இப்போ நான் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தரோ ரெண்டு பேரோ பண்ணால் கூட வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம் தான். நம்ம எல்லாருமே இது பாபாவுக்கு செய்கிற ஒரு சேவை தான். இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, துவாரகமையில் எப்படி கருங்கல்லால் வந்து ஷிரடியில் வந்து கட்டியிருக்காங்களோ இந்த சேம் இங்கே அப்படியே வந்து ரெப்ளிகேட் பண்ணுறாங்களாம். ஸோ அந்த கருங்கல் ஒரு ஒரு இதோட காஸ்ட்டே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஸோ யார் யார் அவங்களால என்னென்ன அமௌண்ட் முடியுமோ கண்டிப்பாக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நம்மளால் முடிஞ்சால் அந்த ஒரு கல்லோட அமௌண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இல்லைனா நம்மளால் எவ்வளோ ஃபைவ் ஹண்ட்ரட் முடியுதா, டூ ஹண்ட்ரட் முடியுதா, எவ்வளோ நம்மளால் முடியுமோ பாபாவுக்கு நம்மளோட சக்தி என்னன்னு கண்டிப்பாக தெரியும். ஸோ நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். And I'm very happy. இதை பற்றி பாபா வந்து என்னை போட வச்சது வந்து ரொம்ப வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்குது. தேர்ஸ்டே அவங்க சொல்கிறாங்க, எகெயின் சண்டே வந்து இந்த பொண்ணு அவளோட மிராக்கிள் வந்து ஷேர் பண்ணிவிட்டு இதையுமே நீங்கள் சொல்லுங்கக்கா உங்கள் சேனலில், உங்கள் சேனல் பார்த்து ஒரு நாலு பேர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணால் நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி நான் இந்த மிராக்கிள் அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணதை. நீங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்த மிராக்கிள்ஸ் ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் மெயில் கூட எனக்கு பண்ணலாம். கண்டிப்பாக கம்மிங் வீக்ஸில் உங்கள் லைஃப்பில் நடக்கிற நிறையா மிராக்கிள்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து வேற ஒருத்தவங்களோட மிராக்கிள் தான் நான் ஷேர் பண்ணலான்னு இருந்தேன். நான் வரிசையாக வந்து எழுதி வச்சிருக்கேன், ஃபஸ்ட் யார் சொல்லியிருக்கா, செகண்ட் யார் சொல்லியிருக்கான்னு. பட் இது ரொம்ப அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபெப்ரவரியில் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. நிறையா பேர் வந்து இது கான்ட்ரிபியூட் பண்ணணும், நிறையா பேர்த்துக்கு இது போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறனால இந்த வீடியோ இன்றைக்கி நான் வந்து உங்களுக்காக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பாபாவோட மிராக்கிள்ஸ் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக இருந்திருக்கும். மேலும் மேலும் நம்ம எல்லாருமே நிறைய பக்தி பண்ணலாம் பாபா மேலே. பாபா இருக்கார் நமக்கு, எல்லாத்தையுமே அவர் வந்து பார்த்துப்பாரு. ஸோ எந்த விஷயத்துக்குமே நம்ம வந்து ஒரு கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. இங்கே அவர் தான் இருக்கார், அவருக்கு தெரியும் நமக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம எல்லாருமே பாபாவோட திருவடியில் வந்து நம்மளோட சுகம் துக்கம் என்டையர் லைஃபையுமே நம்ம வந்து சரணாகதி பண்ணிட்டு சந்தோஷமாக வந்து இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராவது கீழவயலூர் பாபா கோயில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறையா பேர் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ பாபா நம்ம எல்லாத்தையுமே நல்லா வச்சுருக்காரு. ஸோ அதை நல்லா வச்சுருக்கிறதுல வந்து ஒரு விஷயம் தான் நம்ம அவருக்காக பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்க லைஃபு, நம்ம கிட்ட இருக்க பணம், நம்ம வேலை எல்லாமே அவருக்கு கொடுத்து தான். ஸோ அதுலேருந்து ஒரு குட்டி பார்ட் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே அவருக்காக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இல்லைனா ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம், அதுக்கு கூட நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னா கால் பண்ணி பேசிட்டு கூட உங்களோட அமௌண்ட் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இன்னொரு Sai arputhangal வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சாய் டிவோட்டீஸ்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேங்க. எந்த வீடியோ பண்ணுறீங்களோ இல்லையோ இந்த வீடியோ பண்ணுங்கள். Because நிறையா பேர்த்துக்கு இந்த கோயில், அங்கே இருக்க துவாரகமாய் பற்றி நிறையா பேருக்கு தெரிய வரணும். நம்ம நிறையா பேர் அந்த கோயிலுக்குமே நான் போகணும்னு விரும்புகிறேன். ஸோ ரொம்ப thank you இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்குமே. அடுத்த வாரம் இன்னொரு Sai arputhangal வீடியோவில் உங்கள் எல்லாத்தையுமே வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. Omsairam.